இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே ஒரு மலைக்கு அடிவாரத்தில் ஒரு அழகிய மலை கிராமங்க. இப்படி ஒரு மலை கிராமம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. மோஸ்ட்லி கண்டிப்பாக யாருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா இப்படிப்பட்ட இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் தாங்க அமைஞ்சிருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு பார்ட் வந்து போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்த்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். இருந்தாலும் நான் எகெயின் வந்து சொல்கிறேங்க, இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. அதாவது ஒரு அறுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நீங்கள் வந்து கோபிச்செட்டிப்பாளையம் வந்தீங்க அப்படின்னா கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு பதினாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து என்ஜாய் பண்ணுற வீடியோவை வந்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கிறேன். நம்ம வீடியோ பார்க்குறவங்க வந்து மோஸ்ட்லி தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னா எனக்கும் கொஞ்சம் ஆதரவு கொடுக்குற மாதிரி இருக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கிராமத்துக்குள்ளே வந்து என்ட்ரி ஆகிட்டேங்க. ஒரு அவ்வளோ ஒரு அமைதியான கிராமங்க. முந்தைய கிட்டத்தட்ட இந்த கிராமம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறு வருஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே உள்ள வீடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டு வீடெல்லாம் தான் கட்டியிருக்கிறாங்க. அங்கே வந்து மாடி வீடு அப்படின்ற மாதிரிலாம் அதிகமாக கிடையாதுங்க. மாடி வீடுன்னு இருந்தாலுமே அது வந்து கவர்மெண்ட்டில் கட்டி கொடுத்ததா தான் அந்த வீடு இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு வந்து ஒரு மடப்பள்ளி மாதிரி இருக்குங்க. யாராவது வந்து ஒரு அன்டைம் மேலே வந்துட்டாங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஸ்டே பண்ணிட்டு போய்க்கலாம். ஆனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலைல ஒரு எட்டு மணிக்குள்ளே உள்ளே வந்துடுங்க. ஈவினிங் வந்து ஒரு ஆறு மணிக்கு மேலே வந்து கிளம்பிருங்க. ஏன்னா வந்து இது ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுங்க. ரிசர்வ் ஃபாரஸ்ட்னால வந்து யாரையுமே அலோவ் பண்ணுறது கிடையாது. இப்போ இந்த மலைக்கு அடிவாரத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோங்க. இது வந்து என்ட்ரன்ஸ் பிளேஸு. இந்த வழியாக தான் நம்ம வந்து போக போகிறோங்க. இந்த மாடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மேய்ச்சலுக்கு வந்து விட்டுருக்குறாங்க. மேய்ச்சலுக்கு விட்ட மாடெல்லாம் வந்து திரும்ப வந்துட்டுருக்குது. ஒன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடெல்லாம் வந்து நம்ம பழக்கிட்டோம் அப்படின்னா அந்த மாடெல்லாம் வந்து அதுவாகவே வீட்டுக்கு வந்துடும். ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா இந்த மாடை தான் புலி சிறுத்தையெல்லாம் அடித்து கொன்றுதுங்க. நீங்கள் நியூஸ் பேப்பர்லாம் கூட பார்க்கலாம், இது மாதிரி மலை கிராமத்தில் விட்டிருந்த மாடெல்லாம் வந்து சிறுத்தை அடிச்சிருச்சிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க தான் வந்து அந்த ஊர் வந்து பூசாரிங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் இனிமேல் வந்து ஞாயிற்றுக்கிழமெல்லாம் வந்து அலோடு கிடையாதுங்க, ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஆக்கிட்டாங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமையும் திங்கட்கிழமையும் வந்தீங்கன்னா ஃபுல் இன்சார்ஜ் வந்து நான் இருப்பேங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோயிலுக்கு வந்து வந்துட்டோங்க. இந்த மலையோட அடிவாரத்தில் தான் அந்த கோவில் இருக்குங்க. அந்த கோயிலை பார்க்கத்த இப்போ நம்ம நடந்து போயிட்டு இருக்கிறோம். ஸோ வாங்க போகலாம். இப்போ சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மப்பூடு வந்து செடி நிறைய இருக்கும். அதெல்லாம் வந்து யாரும் தொட்டுறாதீங்க. வரும்போது தொட்டுட்டீங்க அப்படின்னா கையில் வந்து அந்த அரிப்பு படும். வாங்க போகலாம். நடந்து போயிட்டு இருக்கேன், நீங்களும் வாங்க.
வாங்க உள்ள வாங்க, சீக்கிரம் போலாம், ஓடி வாங்க.
வாங்க வாங்க. கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் கள்ளிப்பட்டிங்கிற ஒரு ஊர் இருக்குது.
Welcome to Thottankombai.
அந்த கள்ளிப்பட்டிங்கிற ஊர்ல பார்த்தா தொட்டகோமைன்னு ஒரு ஊர் இருக்குது. தொட்டகோமை ஊருங்கிறத நம்ம இப்ப இருக்கிறோம் ஃபாரஸ்ட்டுக்குள்ள. கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா கள்ளிப்பட்டி இருக்குது. கள்ளிப்பட்டிங்கிற ஒரு ஊருக்குள்ள வந்தீங்கன்னா அங்க தொட்டகோமைன்னு சொல்லி ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில பார்த்தீங்கன்னா எது ஃபேமஸ்னா அதோ இங்க இருக்கு பாத்தீங்களா, இந்த மூங்கல் சோறு ஐயனாருங்கிறதா ஃபேமஸ். வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா இங்க ஒரு கடை வெட்டி ஊர்ல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து பொதுமக்களுக்கு விருந்தா போடுவாங்க. குறைஞ்ச ஒரு ஆயிரம் டு ரெண்டாயிரம் கடை வெட்டுவாங்க. அந்த கடையெல்லாம் வந்து நம்ம இதாம சாப்பிட்டு போகலாம். ஏதோ அங்கதான் சாப்பாடு போடுவாங்க. அப்படியே சாப்பிட்டு அப்படியே சுத்தி அப்படியே இங்க ஒரு நாள் வரைக்கும் ஸ்டே பண்ணலாம். ஆறு மணிக்கு மேல யாரையும் உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த ஒரு நாள் நோம்பி மட்டும்தான் இங்க அலோவ் பண்ணுவாங்க. அதாவது இங்க சுத்தி பார்த்துட்டு சாப்பிட்டு மற்ற நாள் இப்படி வந்தோம் அப்படின்னா ஏதோ ஒரு நாளைக்கு சாயந்தரம் ஃபைவ் ஓ கிளாக் இல்லை ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் நம்ம இப்படி இருந்து பார்த்துட்டு குழந்தை குட்டிங்கெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டு இதோ அப்படியே இந்த வாய்க்கால்ல அப்படியே பார்த்துட்டு அப்படியே சாப்பாடு ஈப்பாடு கொண்டு வந்தாங்கன்னா நம்மளாம் அங்கே சாப்பிட்டு.
இந்த கோவில் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐநூறு வருஷம் பழமையான கோவில்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து கோவில்லாம் வந்து கட்ட மாட்டாங்க. அதாவது கல் மட்டும்தாங்க வச்சுருப்பாங்க. இந்த ஆலமரமெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டுங்க. ஒவ்வொரு மரமுமே பார்த்தீங்க அப்படின்னா அவதார் படத்தில் வர்ற மரம் மாதிரியே அவ்வளோ பெருசாக இருக்கும். இங்கே இருக்கிற மரத்தை பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாங்க இதெல்லாம் வந்து எத்தனை வருஷத்துக்கு பழமையான கோயில்னு சொல்லிட்டு. அது மாதிரி வந்து இது ரொம்பவுமே சக்தி வாய்ந்த கோயிலுங்க. இந்த இந்த கோவிலில் இந்த இடத்துல வந்து சாமி கும்பிடுவாங்க. நோம்பி டைம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்குங்க. கெடா வெட்டுவாங்க. கெடா வெட்டி அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கறியெல்லாம் போடுவாங்க. அந்த ஒரு நாள் மட்டும்தான் அலௌடுங்க. எல்லா மக்களுக்குமே அந்த ஒரு நாள் மட்டும்தான் அலௌடு. நம்ம அந்த அன்னைக்கு வந்தோம் பார்த்தீங்க அப்படின்னா அன்லிமிட்டடுங்க. கறி பார்த்தீங்கன்னா கறின்னா சிக்கன்லாம் போட மாட்டாங்க, மட்டன் தாங்க. சும்மா ஆடு வந்து வெட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. அடுத்து நாங்கள் போகிறோம். போகிறதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு செம்ம பசியாயிருச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே போயிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து குளிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. சரி, நாங்களும் வந்து இடம் தொலாவிட்டே இருந்தோம். அப்புறம் ஒரு கல் வந்து இருந்துச்சு. அந்த கல் மேலே வந்து போய் உக்காந்துக்கலான்னு பார்த்தோம்.
ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே நிறைய சுளுக்க இருந்துச்சுங்க. அந்த சுளுக்கி வந்து ஏகப்பட்ட சுளுக்கி இருக்குது. சரி நாங்கள் சாப்பிட்லான்னு பார்த்தோம்னா எங்களுக்கு முன்னாடியே காலபைரவர் வந்து நின்றுட்டுருக்காரு. அப்புறம் அவருக்கும் கொஞ்சம் சாப்பாடு கொண்டு அக்டால கொஞ்சம் வச்சுட்டு அப்புறம் நாங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா செம்ம பசிங்க, போகிறதுக்குள்ளே செம்ம பசியாயிருச்சு. எங்கள் கூட வந்த குட்டீஸ்லாம் அத்தை எப்போத்தான் எனக்கு சாப்பாடு போடுவ, வயிறு பசிக்குது அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் போய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அது மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே கள்ளிப்பட்டியிலேருந்து உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம் அப்படின்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு எங்கேயுமே கடை இருக்காதுங்க. நீங்கள் கள்ளிப்பட்டியிலே வந்து சாப்பிட்றதுக்கு உண்டான ஐட்டம்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க. இடையில வந்து வந்துட்டீங்க யாருக்கா பசிக்குதுன்னா ஒரு பெட்டி கடையும் கூட இருக்காது. அங்கேயே சாப்பிட்றதுக்கு உண்டான ஃபுட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்துடுங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஒவ்வொரு வீடியோலும் நான் சொல்லியிருப்பேன், நாங்கள் வந்து ஃபேமிலி ட்ரிப்பு தான் நாங்கள் போவோம்னு சொல்லிட்டு. அதனால வந்து எங்கள் குடும்பத்துக்கே தேவையான அளவுக்கு நான் சமைச்சு வந்து எடுத்துகிட்டு போயிட்டேங்க. அந்த அன்னைக்கு என்னோட கைராசி என்னமோங்க ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு சாப்பாடு. ஸோ குறை சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. ஸோ எல்லாருமே வந்து மனசு திருப்தியாக நிம்மதியாக சாப்பிட்டு அங்கே விளையாட போயிட்டோம். வெளியே கிளம்புறதுனா எனக்கு ஒரு திங்கிங், அதாவது வந்து வெளியே போனால் குட்டீஸோட வயிறு ரொம்புனாதாங்க எனக்கு மனசு ரொம்புன மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு வயிறு ரொம்பிச்சுன்னா நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என் நங்கையா பையனுமே வந்து ரொம்ப நேரமாக சாப்பிடாம அப்படியே கையில் வச்சுட்டே உட்காந்துட்டு இருந்தான். அப்புறம் அவனுக்கும் வந்து சாப்பாடு ஊட்டி விட்டேன். அந்த பெரியவன் வந்து சாப்பிட்டுக்கிட்டாங்க, சின்னவன் வந்து சாப்பிடாம ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருந்தான். அப்புறம் அவனுக்கும் சாப்பாடு ஊட்டி விட்டு என் பையனுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டேன். என்ன மாதிரி நீங்களும் யாரெல்லாம் அப்படி நினைக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிளேஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலியோடு நீங்கள் போயிட்டு வாங்க. ரொம்பவுமே அருமையாக இருக்குதுங்க இந்த இடம். ஏன்னா நானும் குடும்பத்தோடு போயிட்டு வந்தேன். இந்த இடமும் கொஞ்சம் பாதுகாப்பாகவும் தான் இருக்குது. நம்ம பயப்படுற அளவுக்குலாம் எதுவும் கிடையாதுங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என் நங்கைய பசங்க, என் பையன் எல்லாருமே வந்து ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையாக அந்த குழந்தைங்க விளையாடும்போது அதை பார்க்குறதுக்கே ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குங்க. நம்மளே வந்து குழந்தை பருவத்துக்கு திரும்ப போன மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் அந்த குழந்தைங்க விளையாடுறத பார்த்தா. எனக்கு அதே மாதிரி தான் ஆயிடுச்சு. நானும் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அண்ணன் தம்பி அப்புறம் எங்கள் பாப்பா கூடலாம் இப்படி தான் நாங்கள் விளையாடுவோம். ரொம்பவுமே ஜாலியாக இருக்கும் அந்த ஒரு ஃபீலிங்கு. ஸோ இந்த காடு பாருங்கள் எம்புட்டு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த தண்ணியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மூலிகை தண்ணிங்க. இது வந்து மலையோட உச்சியிலிருந்தே உருவாகி வருது. எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துட்டு இந்த தண்ணி ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போய் இந்த தண்ணியை சூடு பண்ணி குடிப்பாங்க. ரொம்பவுமே சுத்தமான தண்ணிங்க, மூலிகை தண்ணி எல்லாமே. அது மாதிரி இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒன் டைம் வந்து நோம்பி நடக்கும். அந்த நோம்பி வந்து எப்போ நடக்குன்னு சொல்லி நான் அடுத்த இதில் வந்து கன்ஃபார்மாக சொல்கிறேங்க. இந்த வருஷம் வந்து நோம்பி முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் இயர்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நோம்பி வந்துச்சுன்னா கன்ஃபார்ம் நான் அப்டேட் பண்ணி நான் அப்டேட் பண்ணுறேன் நம்ம சேனலில். நீங்களும் பார்த்துட்டு நோம்பி டைமில் இந்த வந்தீங்க அப்படின்னா செம்மையாக இருக்குங்க. அந்த கோவில் வந்து உண்மையாகவே இந்த கோவிலில் இப்படி ஒரு அருவி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு மோஸ்ட்லி எந்த சேனல்லுமே கிடையாது. நம்ம வீடியோ நம்மளோட சேனலில் தான் அந்த வீடியோ போட்டிருக்கோம்.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்தோம்னா மனசு வந்து அவ்வளோ அமைதியாயிருங்க. நீங்கள் எவ்வளோ தான் ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷன் அப்படிலாம் இருந்தாலுமே இந்த இடத்துக்கு நீங்கள் ஒன்ஸ் வந்துட்டு போங்க. வந்துட்டு போனதுக்கப்புறம் மனசு அம்புட்டு அமைதியாயிரும். ஏன்னா நான்லாம் ஃபீல் பண்ணியிருக்கேங்க. எனக்கெல்லாம் டென்ஷன் ஏகப்பட்ட டென்ஷன் இருக்குங்க. ஃபேமிலி அப்புறம் குழந்தைங்க பார்க்குறது அப்படிலாம் ஏகப்பட்ட டென்ஷன் இருக்கும். ஸோ இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் மைண்ட் அப்படியே ஃப்ரீ ஆயிருங்க. ஆனால் இந்த இடம் இருக்குது அப்படின்னு மோஸ்ட்லி வந்து யாருக்குமே தெரியாதுங்க. நம்ம வீடியோவில் தான் நான் அப்டேட் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் பார்த்துட்டு கன்ஃபார்ம் வாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் இது மாதிரி வந்து travel vlog and food vlog, cooking இது மாதிரிலாம் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய லைஃப் ஸ்டைல் பற்றியுமே நான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஐயா வந்து மரத்து மேலே ஏறி வந்து ஒரு ஆடுக்கு வந்து தலை பறிச்சிட்ருக்குறாங்க. என்ன செடின்னு கேட்டோம் அப்படின்னா அந்த ஆட்டுக்கு வந்து பால் செடி அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரி பிளேஸ்க்கு வந்துட்டு போட்டுங்க. உண்மையாகவே நம்ம ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பிளேஸ்க்கு வந்து வந்துட்டு போகலாம். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.